வணக்கம் தமிழ் நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். VJ ravi அவங்களுக்கு தான் இப்போது கிராண்டாக திருமணம் நடந்திருக்குது. இவர் சுபாஸ்ரீன்ற பெண்ணை தான் இப்போது காதலித்து திருமணம் செஞ்சிருக்காரு. VJ ravi அவர்கள் பல வெப்சீரிஸ், ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிருந்தாலும் மக்களால் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட வெப்சீரிஸ்னால் அது nirai matha nilave வெப்சீரிஸ் தான். nirai matha nilave வெப்சீரிஸ்க்கு தான் மிகப்பெரிய அளவில் இவருக்கு ஃபேன்ஸும் உருவானாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய கேர்ள்ஸ் ஃபேன்ஸுமே இவருக்கு அந்த டைமில் இருந்தாங்க. இந்த நிலையில் VJ ravi அவர்களுக்கு சுபாஸ்ரீன்ற அவங்களோட காதல் திருமணம் நடந்திருக்கு. VJ ravi அவர்கள் பதிவிடும்போது என்னோட உலகமே நீதான்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இப்போது பல பிரபலங்களுமே VJ ravi அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. பல ஃபேன்ஸுமே, அதுவும் கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் பலருமே டிசப்பாயிண்ட் ஆகிருக்காங்க. இருந்தாலுமே வாழ்த்துக்கள் VJ ravi அண்ணா அப்படின்னு சொல்லியும் பலரும் மெசேஜ் பண்ணிட்டு வராங்க. VJ ravi Subashree ஜோடிக்கு Tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சமீபத்தில் தான் ஹல்தி ஃபங்க்ஷனும் இவங்களுக்கு நடந்திருக்கு. எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.